சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த தேவன் இந்த செப்டம்பர் மாதம் இல்லையா, 9வது மாதம், கரெக்டு தானே? 9வது மாதம் தானே இது? நம்ம எல்லாம் இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே அழைத்து கொண்டு வந்திருக்கின்றார். ஸோ நியூ மந்த், புதிய மாதத்திற்கான துவக்கமாக இது இருக்கிறது. நியூ மந்த், புது மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தாச்சுன்னா அது நம்ம லைஃப்ல வந்து பார்த்தாச்சுன்னா ரொம்ப முக்கியமானது. மாதங்கள் என்பது ரொம்ப முக்கியமானது, வருஷங்கள் என்பது முக்கியமானது, நாட்கள் என்பது முக்கியமானது. எப்படி அப்படின்னா ஆண்டவர் சொல்றார் இல்லையா, ஒரு நாள் பிறப்பிப்பதை அறியாயே, ஒரு நாள் பிறப்பிப்பதை அறியாயே. ஒரு நாள் பிறக்கிறது நமக்கு தெரியாதான். நாம கண்ணு முழிச்சாதான் ஓஹோ கேலண்டர்ல இன்னைக்கு டேட் மாறிட்டு இருக்குது, புதிய தேதி புதிய நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுபோல மாதங்கள் அதுவும் வந்து காட்ஸ் கிஃப்ட் தான் நமக்கு கிடைச்சிருக்கிறது. ஏன்னா யோபின் புத்தகம் 14வது அதிகாரம் 5வது வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, யோபு 14:5 எடுத்தவங்க படிங்க பார்ப்போம்.
அவனுடைய நாட்கள் இம்மாத்திரம் என்று
அவனுடைய நாட்கள் இம்மாத்திரம் என்று குறிக்கப்பட்டிருக்கையால்
குறிக்கப்பட்டிருக்கையால் அவனுடைய மாதங்களின் தொகை
அவனுடைய மாதங்களின் தொகை, ஆமாங்க, அந்த மாதங்களின் தொகை, டோட்டல் மந்த்ஸ், என் லைஃப்ல எத்தனை மாசம் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறாரு, அந்த மாதங்களின் தொகை அவர் கையில இருக்கான்.
உம்மிடத்தில் இருக்கிறது.
என்னுடைய நாட்கள் இவ்வளவு என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அவர் குறிக்கப்பட்ட நாள், அவர் குறிக்கப்பட்ட மாதம், அவர் குறிக்கப்பட்ட வருஷம், அதுதான் வந்து பார்த்தாச்சுன்னா நம்ம பர்த்டேன்னு கொண்டாடுறோம். போனதுக்கு பிறகு அந்த போர்டில் போட்டிருப்பாங்க, தோற்றம் மறைவு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த தோற்றத்தையும் மறைவையும் உண்டாக்குகிற தேவன், அதாவது துவக்கத்தையும் முடிவையும் உண்டாக்குகிறவர். அதனால்தான் அவர் ஆதியும் அந்தமுமானவர், துவக்கமும் முடிவுமானவர். அதனால நம்ம லைஃப்ல வந்து பார்த்தாச்சுன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் ரெண்டு இருக்கு. அப்போ இந்த மாதங்களின் தொகை அவர் கையில தான் இருக்கு, நாட்கள் அவர் கையில தான் இருக்கு, வருஷங்கள் அவர் கையில தான் இருக்கு. அதனால்தான் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாம் 175 வருஷம் உயிரோட வாழ்ந்தாலும் அந்த பைபிள்ல எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, ஆபிரகாமுடைய ஆயுசு நாட்கள் 175 வருடம் அப்படின்னு போட்டிருக்கு. ஏன் நாட்கள் போடணும்? நாட்கள் இல்லாமல் மாதங்கள் இல்லை, மாதங்கள் இல்லாமல் வருஷங்கள் இல்லை. அதனால தான் வந்து நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். சிஎம்சியில ஒரு பேஷண்ட் அட்மிட் பண்ணி எத்தனை நாள்? 15 நாள் சிஎம்சியில இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் அந்த நாள் தெரியாது, அது வரைக்கும் நாள் தெரியாது. 2 நாள்ல டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களுடைய மதிப்பு அப்பதான் தெரியும். ஆமா, டாக்டர் வந்து 24 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கிறார் அப்படிம்பாங்க. அப்பதான் அந்த டைமிங்கோட மதிப்பு தெரியும். அதனால்தான் வசனம் தெளிவா சொல்கிறது, காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அப்போ இன்றைக்கும் இந்த புதிய மாதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த புதிய மாதத்திலே நாம் ஒவ்வொரு புதிய மாதத்திலும் அவர் நமக்கு தரும் அருளும் வார்த்தையை நாம் விசுவாசிக்கின்றோம். அந்த வார்த்தையின்படி அந்த வார்த்தையை அறிக்கை செய்து வாழ வேண்டும் என்று நாம் நம்முடைய வாழ்க்கையில நினைக்கிறோம் இல்லையா? ஏன்னா தேவனுடைய வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் வார்த்தை தான், எல்லாமே ஜீவ வார்த்தைகள் தான். ஆனாலும் வேதத்திலே பரிசுத்தவான்கள் அந்த வாக்குத்தத்தங்கள், தேவன் அவரோடு கூட பேசின அந்த வாக்குத்தத்தத்தை தன் இருதயத்திலே சுமந்து அறிக்கை செய்து ஜெபிக்கின்ற பொழுது அந்த வார்த்தை அவர்களுக்குள் கிரியை செய்கிறது. ஆம் என்றும் ஆமேன் என்றும் அது அப்படியே ஆகிறது. அதைத்தான் இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்துல ரொம்ப அழகா 20வது வசனத்துல சொல்றார். படிங்க 20, 1 2, ஆமா, 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 20வது வசனம்.
ஞானி எங்கே? எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி,
ஆமா, கரெக்ட், படிங்க.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம்
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம். என்ன போட்டிருக்கு? தேவனுடைய,
வாக்குத்தத்தங்கள் எல்லாம்
பாருங்க, வாக்கு தத்தங்கள் என்று அங்கே பன்மையில் குறிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு பொதுவான வாக்கு தத்தம் 1 யோவான் 2வது அதிகாரம் 25வது வசனத்துல பரிசுத்த தேவன் சொன்னது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு அருளின நமக்கு செய்த வாக்கு தத்தம்.
நித்திய ஜீவன், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது செய்த வாக்குத்தத்தம்.
அது ஜீவனை குறித்தது. ஆனால் இங்கே இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசுகிறவர். இங்கு அதனால்தான் இங்கு வாக்குத்தத்தங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆமென்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே.
ஆம் என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறது.
அப்ப தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அங்கே இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆம், ஆமேன், ஆம்.
ஆமென்.
இந்த வாக்குத்தத்தங்கள் என்பது பூமி உண்டாவதற்கு முன்னமே தேவனால் இந்த பூமி உண்டாவதற்கு முன்னமே கொடுக்கப்பட்டது. அதாவது செயல்படக்கூடியது. எப்படிப்பட்டது? செயல்படக்கூடியது. எப்போ? பூமி உண்டாவதற்கு முன்னமே பரிசுத்த தேவன் அவருடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாக அவர் பேசுகிறவர்.
உண்டாவது.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ஏன் அப்படின்னா, இந்த வாக்குத்தத்தத்தை குறித்து பார்க்கும் பொழுது பரிசுத்த தேவன் வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 14வது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 14வது வசனம்.
லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற
லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமா இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது.
ஆமென் என்பவர் சொல்லுகிறதாவது.
அப்ப ஆமேன் என்று சொல்லப்படுவது சிருஷ்டிக்கு முன்பாகவே, பூமி உண்டாவதற்கு முன்னவே, இந்த பூமி உண்டாவதற்கு முன்னமே, அதான் சிருஷ்டிக்கு முன்பாகவே ஆமேன். அதனால ஆமேன் என்று சொன்னால் அது அப்படியே ஆகும். அதனால தான் அந்த ஆமேன் என்கின்ற வார்த்தை இந்த வாக்குத்தத்தத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அதனால அந்த வாக்குத்தத்தத்தை நாம மனப்பாடம் இருதயத்திற்குள் சுமந்து அதை அறிக்கை செய்கிறது அத்தனை வல்லமையை வெளிப்படுத்தும். போன மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன?
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன்.
நான் உன்னை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
சங்கீதம் 32:8.
32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம்.
ஆமா, பாருங்க, இதுதான் தேவனுடைய வல்லமை. இதுதான் தேவனுடைய வல்லமை. கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்திலே சுமக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அதனால்தான் இந்த ஒவ்வொரு புதிய மாதத்தையும் கொடுக்கிற தேவன் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு அங்கே 9 மாதங்கள் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வளர்ச்சி. 3வது மாசத்துல ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன், அடுத்து எகெயின் 5th மந்த்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஸ்கேனிங், 7th month scanning, லாஸ்டா 9வது மாசத்துல 1 2 3 எத்தனை ஸ்கேன் தெரியாது இல்லையா? ஏன்னா அந்த வளர்ச்சி. பரிசுத்த தேவன் வாக்குத்தத்தத்தை அவருடைய வல்லமையினாலே செயல்படுத்துகிறவர். அதனால தான் ஆமேன் என்ற வார்த்தை சிருஷ்டிக்கு முன்பாகவே வெளிப்படுத்தப்பட்ட ஆமேன் அப்படியே ஆக கடவுள். அதனால்தான் சிருஷ்டிக்கு முன்பாக ஆமேன் இருந்ததுனால தான் தேவன் இந்த பூமியை அவருடைய வார்த்தையினாலே எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் பரிசுத்த தேவன் இந்த புதிய மாதத்துல நமக்கு அருளின வாக்குத்தத்தத்தை நாம் இப்பொழுதும் வாசிப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 89வது சங்கீதத்துல 24வது வசனத்தை கர்த்தருடைய நாமத்தினாலே வாசிப்போம்.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும்.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
இப்போ அந்த பக்கத்தை எல்லாரும் எடுத்தாச்சா? அதாவது 89வது சங்கீதம் இருக்கிற 726வது பக்கம், 726 page number, Old Testament, பழைய ஏற்பாடு எடுத்தாச்சா? இப்போ எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம் இந்த 24வது வசனத்தை. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவன், மரணம் வரும் வரை நம்மை நடத்துகிற தேவன். அவர் சொல்றாரு, என்னுடைய உண்மை, என்னுடைய கிருபை, ஆமா, my faithfulness and my steadfast love, என்னுடைய அன்பு ஷால் பி வித் ஹிம். ஆமா, இதுல இங்க வந்து பார்க்கும் பொழுது அந்த உண்மை என்று சொன்னால் அது ஃபெய்த்ஃபுல்னஸ் இல்லையா? அடுத்து கிருபை என்று சொன்னால் அவருடைய அளவில்லாத அன்பு. அதான் அளவில்லாத அன்பு அப்படிங்கிறதுனால தான் இங்கிலீஷ்ல வந்து my steadfast love அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிருபையை வந்து நம்ம மெர்சி அப்படின்னு கூட சொல்றோம் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுல அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். ஆமா, through my name his horn will be exalted. அப்படின்னா என்ன? அதாவது என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று சொன்னால் அத இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குது, but my authority he will grow in power. ஆமா, அவருடைய நாமம் வந்து அதிகாரம் உள்ளது. அந்த நாமத்துல அத்தாரிட்டி இருக்கு. அந்த நாமத்தை அவர் உனக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என் நாமத்தினால எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள், அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் சொன்னாரா இல்லையா? ஆமா. இந்த இடத்துல அவர் 3 முறை என், என், என் என்று சொல், என் உண்மை, என் கிருபை, என் நாமம்.
நாமத்தினால்.
என் உண்மை, என் கிருபை, என் நாமம், இந்த மூணு உன் கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால பரிசுத்த தேவன் இந்த செப்டம்பர் மாதத்துல அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், உன் கொம்பு உயரும், உன் கொம்பு உயரும். ஆமா. அடுத்து இதுல ரொம்ப அழகா அந்த என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று சொல்லப்பட்ட வார்த்தைக்கு அதாவது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, but my authority he will grow in power. ஆமா, அதுக்கு இன்னொரு டெபினிஷன் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, in my name great power and prosperity shall be conferred upon him. ஆமா, அப்படின்னா கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. In my name great power, அளவில்லாத வல்லமை அவருடைய நாமத்தில் உண்டு. அது மட்டுமல்ல, கிரேட் பவர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தேவனுடைய வலிமை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய ஆற்றல், தேவனுடைய திராணி.
உன்னுடைய திராணி இல்லை, தேவனுடைய திராணி. அதனால்தான் ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அவருடைய நாமம், அவருடைய அதிகாரம் உன் கூட இருக்கு. அதனால உன்னுடைய திராணிக்கு மேலாக உன்னை சோதிக்கப்பட விட மாட்டார். நிச்சயமா உன்னுடைய கொம்பை உயர்த்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமா, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. My name great power and prosperity shall be conferred upon him. ஆமா, conferred என்று சொன்னால் வழங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது, அளிக்கப்பட்டது. கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். திராணிக்கு மேலாக எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய வல்லமையை உனக்கு கொடுத்திருக்கிறார். பரிசுத்த தேவன் இந்த மாதம் உனக்கு நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் ஒரு திருப்தியை கொடுத்திருக்கிறார். வாழும் வாழ்க்கையில் ஒரு திருப்தியை கொடுத்திருக்கிறார். அதைத்தான் இந்த வசனம் உனக்கு சொல்லுகிறது. என்னுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால், என்னுடைய வார்த்தையினால், என்னுடைய வல்லமையினால். எவ்வளவு அழகான ஒரு வசனம். வேத வாசிப்பில் நம்ம வாசித்தோம், சங்கீதம் 92:10, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர்.
புது எண்ணெயால்
பரிசுத்த தேவன் நம்முடைய கொம்புகளை பலமுள்ளவர்களாக உயர்த்துகிற தேவன். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். என்னை அவர் அவருடைய புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர்.
அதைத்தான் 92:10 பார்க்கின்றோம். இந்த மாதம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய கொம்பை உயர்த்துகிற மாதம். அவருடைய நாமத்தினால், அவருடைய அதிகாரத்தினால், அவருடைய வல்லமையினால் தேவனுடைய உண்மையும் கிருபையும் உன்னோடு கூட இருக்கும். தேவனுடைய புதிய வல்லமை, தேவனுடைய புதிய அபிஷேகம், தேவனுடைய புதிய எண்ணெய். புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால், புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால் நிரப்பினிடம் நடத்துகிறீர், நிரப்பினிடம் நடத்துகிறீர். நூதன சாயலில் தேற்றிடுவீர், நூதன சாயலில் தேற்றிடுவீர். பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? இயேசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. இயேசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
ஹல்லேலூயா.
புது எண்ணெய், புதிய பலன், பரிசுத்த தேவன் அதை நமக்கு கொடுக்கிறவர். நம்முடைய கொம்பை உயர்த்துகிறவர். நம்முடைய கொம்பு எப்பொழுது உயர்த்தப்படும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். எல்லாராலும் புறம் தள்ளப்பட்டவன், தகப்பனாலும் தன் குடும்பத்தார். ஆனால் அங்க சாமுவேல் வந்து தாவீதை கூப்பிட்டு அந்த தைல கொம்பினாலே அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த கொம்பின் வல்லமை தாவீதின் மேல் இறங்கினது. தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவனாக மாறுகிறான். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த அந்த தாவீதை பரிசுத்த தேவன் அரசனாக உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. தேவனால் நம்முடைய கொம்பு உயர்த்தப்படும். என் உண்மை, என் கிருபை, என் நாமம். கர்த்தர் இந்த மாதத்திலே அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அதிகாரம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நீ அதிகாரம் உள்ளவன், அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவன். ஆமா, அவருடைய நாமத்தை உனக்கு தரித்திருக்கின்றார். நீ தேவனால் உயர்த்தப்பட வேண்டும். அதனால் தேவனுடைய அதிகாரத்தை பெற்ற மகனாக மகளாக மாறு. ஏனென்றால் அவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் உன்னோடு கூட இருக்கிறது. பரிசுத்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். ஆம், கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சந்தோஷமா கை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார். சொல்லுங்களேன். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஆமென். ஒரு பாட்டு கூட ஒண்ணு இல்ல, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. யாராவது எடுத்தா கொடுங்க. எப்படி கர்த்தர் உன்னை மேன்மையாக, இந்த மாசத்தை உங்களை மேன்மையா வைப்பாருங்க. நீ வாயை திறந்து அதை அறிக்கை செய்தாதான் கிரியை செய்யும். ஆமேன், வேலை செய்யும். இல்லைன்னா வேலை செய்யாது. வேலை ஏன்னா அவர் சிருஷ்டிக்கு முன்பாகவே இருந்தவர். அவர் ஆமேன் என்று இருந்தபடினால தான் அதிகாரம் செயல்பட்டது. அங்கே பூமி உண்டானது. எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். அவர் வாயை திறந்து வார்த்தையினாலே அறிக்கை செய்த பொழுது அப்படியே நடந்தது. வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு, வெளிச்சம் உண்டாயிடுச்சு. ஜலத்திலிருந்து ஜலம் பிரிய கடவுதுன்னு சொன்னாரு, ஜலம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. எல்லாமே நடந்துச்சு. ஏன் அப்படின்னா அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை கிரியையாக மாறினது. ஏன் கிரியையாக மாறினது அப்படின்னா வாயினால் உண்டான அறிக்கை. அந்த அறிக்கை தான் அங்கே முழுவதுமாக செயல்பட்டது. அதனால தான் சிருஷ்டிக்கு முன்பாக அவர் ஆமேன். அவர் என்ன?
ஆமென்.
ஆமேன். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே.
ஆம் என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறது.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தையின் சத்தத்தை, வாக்குத்தத்தத்தை கேட்ட இருதயத்தில் ஏற்றுக்கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஆராதிப்போம்.